இன்னைக்கு மீன ராசிக்கு உண்டான லைஃப் ஸ்டைல், அவங்களோட கேரக்டர்ஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு உண்டான பிரத்யேகமான கோயில் பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். மீன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே காலச்சக்கரத்துக்கு 12வது ராசியாக வருது. இந்த ராசியை பார்த்தீங்கன்னா ஒரு மோட்ச தத்துவ ராசி அப்படின்னே சொல்லலாம். இது வந்து அயன சயன போகங்களை சொல்லக்கூடிய ராசி. இந்த ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இன்றும் இந்த 3 நட்சத்திரங்கள் இந்த ராசியில இன்க்ளூட் ஆகுது. இந்த ராசியினர் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மன உறுதி இருக்கக்கூடிய பீப்புள், ஆனாலும் அதே அளவுக்கு இலகிய மனமும் இருக்கக்கூடிய பீப்புள் தான் இவங்க. நல்ல மன உறுதியோட ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய பீப்புளாக இருப்பாங்க. இந்த இலகிய மனசு எங்கே அவங்களுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக மட்டும்தான் அந்த இலகிய மனசு அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு வரும். மற்றவங்க கஷ்டப்படுறதையோ கூட இருக்கவங்க யாராவது ஒருத்தர் வருத்தமாகவோ கஷ்டமாவோ இருக்கிறத வந்து இவங்களால சகிச்சுக்கவே முடியாது. உடனே தன்னால் என்ன முடியுதோ அதை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பீப்புள் இவங்க. மற்றபடி இவங்க ஒர்க்லேயே ஆகட்டும், இவங்க லைஃப்பை எடுத்துகிட்டு போகிற எந்த ஒரு விஷயமாகட்டும் எல்லாத்துலேயுமே வந்து நல்ல மன உறுதியோட ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய நபராக இருக்கிறாங்க இவங்க. இந்த ராசியிலேயே சுக்கிரன் உச்சமாகிறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு மீன ராசிக்கு எப்பயுமே பணத்துக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். பணவரவு அப்படிங்கிறது வந்து எந்த விதத்துலையாவது இவங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் அப்படிங்கிறதுனாலே இவங்க வந்து நல்ல உணவு பிரியர்களாகவும் இருப்பாங்க. வாழ்க்கை வாழ்றதுக்கே வந்து சுவையான உணவுகளை சாப்பிட்றதுக்கு அப்படின்ற மாதிரியான கொள்கை கொண்ட பீப்புள் இவங்க. இவங்களால வந்து ஒரு டேஸ்டியான உணவு இல்லாமல் அந்த நாளை ஒரு டேவை கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நினைச்சே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி டேஸ்டியான உணவுகள், வெரைட்டியாக நிறைய உணவுகளை ட்ரை பண்ணுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமா இருக்கும். இந்த ராசியோட சிம்பல் மீன் மாதிரியே இவங்களோட கேரக்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல கழுவுற மீன்ல நழுவுற மீன் சொல்லுவாங்களே அந்த மாதிரி எந்த ஒரு ஹார்டான சுச்சுவேஷனாக இருந்தாலும் ரொம்ப எளிதில் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க. எப்படி வர்றாங்க அப்படின்னே தெரியாது. அந்த அளவுக்கு அதை வந்து ரொம்ப இறுக்கமாக போட்டு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் தன் மேலே அதை போட்டு ரொம்ப இறுக்கிக்க மாட்டாங்க. மனசை ரொம்ப லேசாக அதை வந்து ஹேண்டில் பண்ணி ரொம்ப லாவகமாக அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. அந்த மாதிரியான கேரக்டர் இவங்க. இவங்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஹார்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணம் வரவே வராது. சுற்றி இருக்கவங்கலாம் வந்து ஐயோ இப்படி அப்படியா இவ்வளோ சீரியஸான மேட்ரே அப்படின்னு யோசிச்சா கூட இவங்க வந்து ரொம்ப கூலாக காமன் கம்போஸ்டாக அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக அதை ஹேண்டில் பண்ணுறதை காட்டிலும் இவங்க பண்ணுற மாதிரி பண்ணாதான் அது வந்து ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னே மற்றவங்களுக்கு நினைக்க தோணும். ரொம்ப காமான நேச்சர் உள்ள இவங்க வந்து எதையுமே வந்து அதிரடியாக எதிர்த்து பேசி சவுண்டு கொடுத்து தான் நான் ஒரு விஷயத்த சாதிக்கணும், இல்லை ஒரு விஷயத்தை எதிர்க்கணும் அப்படின்னாலும் கூட என்னால் காமாவே அதை பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லி அதை வந்து செஞ்சும் காட்டக்கூடிய பீப்புள் இவங்க. எங்கேயுமே வந்து நான் வந்து என்னோட வாய்ஸை ரைஸ் பண்ணாமல் நான் நினைக்கிறத நான் நினைக்கிற மாதிரி செஞ்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரியான தன்மையில் இருக்கிறவங்க இவங்க.
இவங்களோட ராசிநாதன் குரு வந்து 5ல உச்சம் 11ல நீசம் அப்படிங்கிறதுனால இவங்களோட தன்னோட சக்திக்கு மீறி ஏதாவது, அதாவது ஒரு பேராசை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பேராசையால் எதையாவது யோசிச்சு தன்னோட சக்திக்கு மீறி சில விஷயங்களை செஞ்சு அதில் வந்து சில நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இவங்களுக்கு நடந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க வேலை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை தொழில் செய்யக்குள்ளா இருந்தாலுமே சரி, நல்ல ஒரு ஸ்டேபிளான இன்கம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்கும். வேலை செஞ்சாங்க அப்படின்னா கூட அதுலேயுமே வந்து ஒரு நல்ல சின்சியரான ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கிறாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்க வேலை செய்கிற கன்சர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நிறைய ப்ரையாரிட்டி இருக்கும். இவங்களை வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மாதிரியான அந்த கன்சர்ன் இருப்பாங்க. இவங்களுக்கு வேண்டியது இன்னும் என்னென்ன அட்வான்டேஜஸ் செஞ்சு தர முடியுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்து நம்ம கம்பெனியில் அவங்கள தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப முனைப்பாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்களோட சின்சியர் எஃபர்ட்ஸ் வந்து இவங்களுக்கு அந்த அளவுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இதே மாதிரி தொழில் செய்கிறவங்களா இருந்தால் கூட இவங்களுக்கு வந்து ஒரு லாவகமாக எப்படி மற்றவங்கள்ட்ட பேசுறது, எப்படி பேசி வேலை வாங்குறது அப்படிங்கிறது வந்து செமையாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க அந்த விஷயங்களெல்லாம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்னஸ் டீலிங்ஸே கூட இவங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்னாலேயே அதை வந்து ஒரு ஹேட்ரிக் அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு பிஸ்னஸ்லையுமே வந்து நல்ல ஒரு டேலண்டான பீப்புளாக தான் இருக்கிறாங்க. இந்த ராசினருக்கு மூத்த சகோதரன் சகோதரிகள் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களால இவங்களுக்கு வந்து லாபம் இல்லை அப்படின்னாலும் பெரும அளவுக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட்டாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க ஃபேமிலியில நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேருன்னு சொல்ல முடியாது, ஒருத்தருக்காவது இவங்க ஃபேமிலியில பார்த்தீங்கன்னா வலிப்பு நோய் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்திருக்கும். இல்லை வந்து தலை சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த ஃபேமிலியில ஒருத்தருக்காவது இருக்கும் கட்டாயமா. ரெண்டாம் இடம் சனி நீசம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து கண் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன சின்ன கண் தொந்தரவுகள் அப்படிங்கிறதும் வரும். இல்லை சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை அந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கும். மீனராசிக்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சுகங்களும் இவங்களுக்கு கிடைச்சாலுமே, பை நேச்சராகவே கிடைச்சாலுமே கூட ஏதாவது ஒரு மன உளைச்சல் அப்படின்ற விஷயங்கள் வந்து இவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அது சார்ந்தே பார்த்தீங்கன்னா அது தரக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று தான் இந்த தூக்க பிரச்சனை அப்படிங்கிறதும். தூக்கம் சார்ந்த நிறைய பிரச்சனைகளை அவதிப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் இந்த மீன ராசினராக தான் இருக்கிறாங்க. மூணாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சுக்கிரன் உச்சம். ஆனாலும் வந்து இவங்களுக்கு பொருளாதாரம் நல்லா நிறைவாக இருக்கும் அப்படின்னா கூட இது வந்து வேற எந்த எக்ஸ்டர்னல் சப்போர்ட்டும் இல்லாமல் இவங்க தன்னோட சொந்த முயற்சியிலும் சொந்த உழைப்பிலுமே அதெல்லாம் அடையணும் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கான விதியாக இருக்குது. இந்த ராசினருக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அப்பாவோட சப்போர்ட்டோ இல்லை அப்பாவோட ஏதாவது ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். மீன ராசினருக்கு இவங்களே தன்னை போல முயற்சி எடுத்து வர்றது அப்படிங்கிறது தான். நிறைய பேருக்கு இந்த அப்பாவோட ஹெல்ப் அப்படிங்கிறது வந்து இந்த ராசினருக்கு கிடைக்காமையே போயிடுது.
இவங்க ஃபேமிலியில் ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல புகழ்பெற்ற ஒரு நபர் கண்டிப்பாக இருப்பாங்க. அது முக்கியமாக இது அரசியலில் கூட நல்ல ஒரு புகழ்பெற்ற மனிதர் வந்து இவங்க ஃபேமிலியில் இருந்திருப்பாங்க. பேர் சொன்னால் தெரிகிற அளவுக்கு அந்த அளவுக்கு புகழோட இவங்க ஃபேமிலியில் இருந்திருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு 6ல் வந்து சூரியன் வர்றது அப்படிங்கிறது வந்து இந்த அரசியல் அரசாங்க தொடர்புகள் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக எடுத்து கொடுத்துரும். அதே மாதிரி இவங்க ஏதாவது லோன் சம்மந்தமான விஷயங்கள் கவர்மெண்ட் அப்ளை பண்ணுறது, கவர்மெண்ட் பேங்க்ஸில் ஏதாவது லோன் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா கூட அது ரொம்ப எளிதிலே இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். கவர்மெண்ட் சார்ந்து இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. 7ஆம் இடம் இவங்களுக்கு பாதகமாக வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு மேரேஜ் லைஃப்பில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருக்க தான் செய்யுது. ஒன்று இவங்களுக்கோ இல்லை இவங்க பார்ட்னருக்கோ வந்து இவங்களால மன அழுத்தம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். பார்ட்னர் சொல்லுவாங்க, இவங்க என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, நான் என்ன நினைக்கிறேங்கிறதே இவங்களால புரிஞ்சிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணவும் மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். இந்த பாதகஸ்தானமாக வர்றது அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருக்கும் உண்டான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக தான் போயிட்டுருக்கும். அதை வந்து சார்ட் அவுட் பண்ணி முடிக்கவே முடியாது. ஆனால் இந்த மீனராசினர் பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப லாவகமாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்படி போனால் தான் ஃபேமிலி நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அதில் ஜெல்லாகி தன்னால் என்ன முடியுதோ அந்த சாக்ரிஃபைஸை கொடுத்து அதை எடுத்துகிட்டு போக பார்ப்பாங்க. இருந்தாலும் அதர் பார்ட்னர்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் இல்லை புலம்பல்கள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நீக்கவே முடியாது. 8ஆம் இடம் சனியாக வர்றது வந்து இவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், முன்னேற்றங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வந்து நிறைய வெளிநாட்டு தொடர்புகள், அதன் மூலமாக நிறைய வருமானம், டெவலப்மெண்ட்ஸ் இது எல்லாமே பொதுவாகவே இந்த மீனராசினருக்கு வந்து கடல் கடந்து போனாங்க அப்படின்னா, வேலை செய்ய போகிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது விதி. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்குமே வந்து நல்ல ஒரு வெளிநாட்டு வேலை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக நிறைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும் உங்களுக்கு கட்டாயமாக. நிறைய அதிர்ஷ்டங்களும் பாக்கியங்களும் இருக்கக்கூடிய இந்த ராசினருக்கு வந்து ஒரு போராடி ஒரு வெற்றியை பெறணும் அப்படிங்கிறது தான் விதி. நிறைய ஒரு போராட்டங்களும் மன உளைச்சலுக்கும் ஆளானதுக்கு அப்புறம் தான் இவங்க நினைக்கக்கூடிய ஒரு லைஃப் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் கண்டிப்பாக இவங்க நினைக்க மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த மீனராசினருக்கே பார்த்தீங்கன்னா வந்து பண பிரச்சனை எப்பயுமே இருக்காது அப்படின்னாலும் இவங்க என்னென்ன யோசிக்கிறாங்களோ என்ன எய்ம் பண்ணுறாங்களோ அதெல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து சில சில போராட்டங்களுக்கு பின்னாடி தான் கிடைக்கிற மாதிரியான விஷயங்களா இருக்கும். இந்த ராசினருக்கு பிரத்யேகமான கோயில்னு பார்த்தீங்கன்னா மச்சபுரீஸ்வரர் அப்படின்ற கோயில். இது வந்து பாபநாசத்திற்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கோயிலுக்கு இவங்க அடிக்கடி போயிட்டு வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னாலே இந்த ராசிக்கு உண்டான நிறைய பிரச்சனைகளை இவங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை லீட் பண்ணலாம். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.